வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் அவர்களால் அழுத்தத்துக்கு உள்ளாகிறாரா எடப்பாடி பழனிச்சாமி? மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் மக்களை சந்திக்க புறப்பட்ட அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் 174 தொகுதிகளை கடந்த பிறகு ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். மற்ற பகுதிகளில் அவர் மேற்கொண்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை விட கோபிசெட்டிப்பாளையத்தில் நடந்த நிகழ்ச்சி தனி கவனம் பெற்றது. அதற்கு காரணம் செங்கோட்டையன். அதிமுகவில் அரை நூற்றாண்டு காலம் பயணித்தவரான செங்கோட்டையன் அவர்களை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் எடப்பாடி பழனிச்சாமி நீக்கிவிட தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டார் செங்கோட்டையன். தமிழக வெற்றிக் கழகம் என்கிற புதிய கட்சியின் முக்கிய நிர்வாகியாக புது அவதாரம் பெற்ற செங்கோட்டையன் கோபிசெட்டிப்பாளையத்துக்கு வருகை தந்தபோது உற்சாக வரவேற்பு தரப்பட்டது. அப்படிப்பட்ட வரவேற்பை செங்கோட்டையனை எதிர்பார்த்தது போல தெரியவில்லை. செங்கோட்டையனுக்கு நடந்த வரவேற்பு நிகழ்ச்சி யாரை பாதித்ததோ இல்லையோ, எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை நிச்சயமாக பாதித்து விட்டது. ஆகையால் தான் அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிகமான கூட்டத்தை சேர்த்து பிரமாண்டம் காட்ட வேண்டும் என்று திட்டமிட்டார் அவர். திட்டம் சரியாக வேலை செய்திருக்கிறது என்பதை கூடிய கூட்டம் உணர்த்தியது. பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிச்சாமி, அடுத்த வருடம் நடைபெறக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றார். அவருடைய குரல் மிகவும் உயர்ந்த நிலையில் இருந்தது. அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் வெற்றி விழா நடக்கும் என்று சொல்லி கட்சியினரை உற்சாகப்படுத்தினார் எடப்பாடி பழனிச்சாமி. அவருடைய சிந்தனையை செங்கோட்டையன் எந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார் என்பதை அவரது பேச்சில் உணர முடிந்தது. திமுக எதிர்ப்பு, முதல்வர் ஸ்டாலின் மீதான விமர்சனங்கள் ஆகியவை பிரதானமாக இருந்தாலும் செங்கோட்டையன் முக்கிய புள்ளியாக நின்றார் அங்கே. செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது ஏன் என்பதற்கான விளக்கத்தை தந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. கட்சி கட்டுப்பாட்டை மீறி எப்படியெல்லாம் செயல்பட்டார் செங்கோட்டையன் என்ற விவரங்களை காணொலி மூலமாகவும் விளக்கினார். இதே செங்கோட்டையன் அவர்களை பற்றித்தான் செங்கோட்டையன் அதிமுகவில் இல்லை, அவரது பேச்சு குறித்து கருத்து சொல்லவும் எதுவும் இல்லை என்று பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. ஆனால் அன்று பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு அலட்சியமாக பதில் சொன்ன அவரால் தொடர்ந்து அப்படி இருக்க முடியவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்ததின் தாக்கம் அதிமுக கட்சியின் பொதுக்கூட்டம் மூலமாகவே வெளிப்பட்டு விட்டது.
வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற கொங்கு மண்டலத்தில் திமுகவை வீரியத்துடன் எதிர்த்து களமாட வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கும்போது தமிழக வெற்றிக் கழகத்தையும் எதிர்கொண்டாக வேண்டும் என்ற அதிமுகவின் நிலையை உணர முடிகிறது. கோபிசெட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்களின் செல்வாக்கை முறியடிக்க வேண்டும் என்பதோடு ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் அவருடைய முன்னேற்றத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டிய தேவை அதிமுகவுக்கு ஏற்பட்டுவிட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தில் உயர்மட்ட மாநில நிர்வாகக் குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் செங்கோட்டையன் ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் இருக்கிறார். ஆகையால் அவரை தனி மனிதராக நினைத்து கடந்து போக முடியாது என்ற யதார்த்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு நிச்சயமாக உரைத்துவிட்டது. கடந்த 2021 தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு தென் மாவட்டங்கள் கை கொடுக்காத நிலையில் கௌரவத்தை காப்பாற்றியது மேற்கு மண்டலம்தான். இப்போது அதற்கும் சோதனை வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். 2021 தேர்தலின் போது ஆட்சியில் இருந்தது அதிமுக. இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்போது முதலமைச்சர். ஆட்சி அதிகாரம் கைவசம் இருந்தது. இந்த முறை அப்படி இல்லை. அன்று எதிர்க்கட்சியாக இருந்த திமுக இன்று ஆளும் கட்சி. அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் இன்று முதலமைச்சர். திமுகவின் வெற்றி கொங்கு மண்டலத்தில் இருந்து தொடங்க போகிறது என்று தைரியமாக சொல்கிறார் ஸ்டாலின். செந்தில் பாலாஜி, முத்துசாமி என்று செயல் வேகம் கொண்டவர்களை மேற்கு மண்டலத்தில் இறக்கி விட்டிருக்கிறது திமுக. ஜிடி நாயுடு அவர்களின் பெயரில் சாலை, செம்மொழி பூங்கா என்று மக்களை கவரும் திட்டங்களை செயல்படுத்தி வாக்கு அறுவடைக்கு காத்திருக்கிறது திமுக. இன்னொரு பக்கம் மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு நிராகரித்தது போன்ற நிகழ்வுகளை பெரிய விவகாரமாக்கி பாஜகவுக்கு எதிரான விமர்சனங்களை மக்களிடம் கொண்டு செல்கிறது திமுக. பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் காரணத்தால் பாஜக மீதான விமர்சனத்தில் இயல்பாகவே சிக்கிக் கொள்கிறது அதிமுக. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் விவகாரமும் சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதிமுக ஒன்றுபட வேண்டும், அதற்கு 10 நாட்கள் கெடு என்று செங்கோட்டையன் அறிவித்த போதும் சரி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோருடன் சேர்ந்து தேவர் ஜெயந்தி விழாவில் அவர் கலந்து கொண்ட போதும் சரி, அவ்வளவாக அலட்டிக் கொள்ளவில்லை எடப்பாடி பழனிசாமி. கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து செங்கோட்டையன் விடுவிக்கப்பட வேண்டிய அவசியம் வந்துவிட அதையும் செய்தார். ஆனால் அதற்கு பின் செங்கோட்டையன் என்ன செய்ய போகிறார் என்பதை கணிக்க முடியாமல் போயிற்று. டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் ஆகியோருடன் இணைந்து செயல்பட போகிறார் செங்கோட்டையன் என்ற தோற்றம் ஆரம்பத்தில் தென்பட்டது. அடுத்து அவர் திமுகவில் இணையக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது.
அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு தாவிய பலரும் நல்ல பொறுப்புகளில் மரியாதையுடன் இருக்க அது போன்ற வாய்ப்பு செங்கோட்டையன் அவர்களுக்கும் கிடைக்கும் என்பதால் அவர் திமுகவில் இணைவதை எதிர்பார்த்தார்கள். அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைவார் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை. காரணம், தனது பலத்தை நிரூபிக்காத ஒரு புதிய கட்சியில் மிகவும் இளையவரான அந்த கட்சி தலைவரின் கீழ் பணியாற்றுவதற்கு வயதில் மிக மூத்தவரான செங்கோட்டையன் விரும்ப மாட்டார் என்றுதான் பலரும் நினைத்திருப்பார்கள். எடப்பாடி பழனிசாமியும் அப்படித்தான் நினைத்திருப்பார். ஆனால் நினைப்புக்கு மாறாக நடந்து கொண்டு விட்டார் செங்கோட்டையன். பாஜகவையும் அவர் நம்பவில்லை என்பதை இங்கே குறிப்பிட வேண்டும். ஆனால் குறிப்பிட்ட காலகட்டம் வரையில் தனது எதிர்காலத்திற்கு பாஜக உதவும் என்ற நம்பிக்கை செங்கோட்டையனுக்கு இருக்கத்தான் செய்தது. ஆகையால் தான் கோயிலுக்கு போவதாக சொல்லிக்கொண்டு டெல்லிக்கு போனார் அவர். அங்கே பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்தார். சந்தித்தார் என்பது மட்டுமே வெளியில் தெரிந்தது. மற்றபடி என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது பற்றிய விவரங்கள் இல்லை. அதன் பிறகு தேவர் ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்ட காரணத்தால் அதிமுக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் நீக்கப்பட்டார் செங்கோட்டையன். பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வரும்போது சந்திக்க நேரம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார் செங்கோட்டையன். ஆனால் நேரம் கொடுக்கப்படவில்லை. ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று கட்சி தலைமைக்கு கெடுவிதித்து பேசியதை தொடர்ந்து கட்சி பதவியில் இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்ட போதே அவருடைய பலத்தை எடை போட்டு பார்த்துவிட்டது பாஜக. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாகவும் களம் இறங்க அதிமுகவில் ஆட்கள் இல்லை என்பதை கவனித்தது பாஜக. அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து செங்கோட்டையன் விடுவிக்கப்பட்ட போதும் அதிமுக கட்சிக்குள் சலசலப்பு இல்லை. பாஜகவை பொறுத்தளவில் யாராக இருந்தாலும் சரி, அவரால் பாஜகவுக்கு லாபம் இருக்கிறதா என்றுதான் பார்க்கும். லாபம் உண்டு என்று தோன்றும் பட்சத்தில் அதற்கு தகுந்தபடி காய்களை நகர்த்தும். லாபம் இல்லை என்பதாக உணர்ந்தால் சம்பந்தப்பட்ட நபர் கண்டுகொள்ளப்பட மாட்டார். செங்கோட்டையன் விஷயத்திலும் அதுதான் நடந்தது. ஆனால் தனது எதிர்காலத்தை பற்றி தீவிரமாக சிந்தித்து உடனடியாக ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார் செங்கோட்டையன். பாஜகவை நம்பிக்கொண்டு இனிமேலும் காலம் தாழ்த்துவதில் அர்த்தமில்லை என்ற முடிவுக்கு அவர் வந்தது அவருடைய சிந்தனை தெளிவுக்கான சான்று. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று போராடுவதால் பலன் இல்லை என்று அவர் உணர்ந்து கொண்டார். ஆகையால் தனக்கென ஒரு பாதையை தானே தீர்மானிக்க வேண்டும் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டார். திமுகவில் இணைவதா தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதா என்ற கேள்வி எழுந்த போது தமிழக வெற்றி கழகம்தான் சரியான தேர்வென தோன்றி இருக்கிறது அவருக்கு. தமிழக வெற்றி கழகமும் அவருக்காக காத்து கொண்டிருக்க இணைப்பு நிகழ்ந்திருக்கிறது. விளைவாக செங்கோட்டையன் அவர்களை சரிக்கு சமமான எதிரி போல பாவிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. அவருடைய பொதுக்கூட்டத்திலேயே வெளிப்பட்டது அது.
பல வருட அனுபவத்தால் அதிமுகவின் நாடி துடிப்புகளை தெரிந்து வைத்திருப்பவர் செங்கோட்டையன். அதிமுக கட்சிக்குள் அதிருப்தியில் இருப்பவர்களை தெரிந்து வைத்திருப்பார் அவர். அப்படிப்பட்டவர்களை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இழுக்கும் வேலையை இனி செங்கோட்டையன் செய்வார் என்று எதிர்பார்க்கலாம். எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா ஆகியோரின் சமாதிகளுக்கு சென்று செங்கோட்டையன் வணங்கியதை பார்க்கும்போது அவர்களுடைய பக்தர்களை குறிவைக்கும் அவருடைய நோக்கம் புரிகிறது. அவருடைய செயல்பாடுகளுக்கு எந்த அளவு வரவேற்பு கிடைக்கப் போகிறது என்பதை போக போகத்தான் பார்க்க வேண்டும். ஆனால் செங்கோட்டையன் என்ற நபரை அலட்சியமாக கடந்து போய்விட முடியாது என்ற நிலைமை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது இப்போது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. நன்றி, வணக்கம்.